எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். நல்ல சுட சுட சாதம் எப்போவும் போலயே. அப்புறம் இன்றைக்கி ஒரு அருமையான குழம்பு, நல்லா தேன் மாதிரி இருக்கும் அந்த குழம்பு. நல்லா நிறைய சின்ன வெங்காயம், பூண்டு இதெல்லாம் நிறைய உரித்து போட்டு நல்லா அழகாக சூப்பராக ஒரு பூண்டு குழம்பு வச்சுருந்தேன் இன்றைக்கி. இதோட வாசனை அவ்வளோ வீட்டையே சுற்றி வந்துச்சு, கம கமன்னு இருந்துச்சு. அப்புறம் இதுக்கு தகுந்த மாதிரியே ஒரு கூட்டு பண்ணியிருந்தேன். அது என்னென்னா, கூட்டு இல்லை, அவியல், முருங்கைக்காய் அவியல். முருங்கைக்காய் நிறையா இருந்ததுனால இதை முருங்கைக்காய் எல்லாத்தையும் போட்டு நல்லா தேங்காய் ஜீரகம்லாம் அரைச்சி ஊற்றி சூப்பரான ஒரு முருங்கைக்காய் அவியல் பண்ணியிருந்தேன். இந்த குழம்புக்கும் இந்த முருங்கைக்காய் அவியலுக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் வந்து கீரை பொரியல். இது சாதாரண கீரை கிடையாது, இது மாயன் கீரைன்னு சொல்லுவாங்க. மருத்துவ குணம் உள்ளது, ரொம்பவே உடம்புக்கு நல்லது. இது தனியாக நான் செஞ்சுருக்கேன், சாரி வீடியோ எடுத்திருக்கேன், அதில் பாருங்கள். இந்த கீரை வந்து சுகர் பேஷண்ட்டு, ப்ரெஷர் இருக்கிறவங்க, அப்புறம் வெயிட் லாஸ் பண்ணுறவங்க எல்லாருமே சாப்பிடலாம். இது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இதோட டேஸ்ட்டுமே முருங்கைக்கீரை மாதிரியே தான் இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. இந்த ரெசிபி போடுவேன் பாருங்கள். ஃபைனலாக இதான் நம்மளோட சாப்பாடு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.